சமீபத்துல தலைவன் தலைவின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? எதை பத்தி? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிறத பத்தி தான் அந்த படம். அந்த படத்துக்கு என் பொண்ணுக்கும் மாமியாருக்கும் டிக்கெட் எடுத்து கொடுத்து நான் அனுப்பிச்சு வச்சிருந்தேன். இன்டர்வெல்ல என் பொண்ணு எனக்கு போன் பண்ணுச்சு, அப்பா சூப்பர் படப்பா, புருஷனும் பொண்டாட்டி நல்லா அடிச்சுக்கிறாங்கப்பா அப்படின்னுச்சு. இப்ப அடுத்து என்ன சொல்ல போகுதுன்னு நான் இங்க பக்கு பக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க போடுற சண்டையை பார்க்கும்போது நீயும் அம்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு விட்டு கொடுக்குறீங்கிறதாப்பா என் மனசுல வந்துச்சுன்னு சொன்னுச்சு பாருங்க. அப்பதான் நாங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு என் குழந்தை கொடுத்த கைத்தட்டல் அது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விட்டு கொடுக்கிற விஷயத்துல கணக்கே பார்க்காம விட்டு கொடுக்கணும்னா எப்ப விட்டு கொடுப்பாங்க சொல்லுங்க? நான்கிற எண்ணம் அழிஞ்சிருச்சுன்னா. இப்ப நான் ரெண்டு தடவை அவங்கள்ட்ட சொல்றேன், நான் ஏதோ ஒரு நிகழ்ச்சி அவங்க நடத்திட்டு இருக்காங்க, நான் போய் ரெண்டு தடவை கரெக்ஷன் சொல்றேன், எனக்கு தெரியாதா போய் உட்காருங்க அப்படின்னு அவங்க ஏன் சொல்லல? நான்கிற எண்ணம் இங்க வரலைன்னா விட்டு கொடுக்கறதுல கணக்கே வராது. இந்த நான்கிறது எப்ப அழியும்னா, என் வாழ்க்கையே ஒன்ன சந்தோஷமா வச்சுக்கிறது தான் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் ஒரே எண்ணத்துல நினைக்கணும். அங்க இன்னொருத்தருங்கிறது மறைஞ்சு போய் நான்கிறது மறைஞ்சு போய் ரெண்டு பேரும் என்ன ஆயிடுவோம்? ஒன்னாயிடும். அப்படி ஒன்னா உங்க வாழ்க்கைய கொண்டாட்டமா வச்சுக்க முடியும்.